السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அமர்த்திக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த உலகத்தில் கடைசி நபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது. சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா நபிய பாதி, எனக்கு பின்னால் நபிமார்கள் என்பது கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே நமக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அப்படி என்றால் நமக்கு ஒரு கேள்வி வரும், உலக அழிவு நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்களே, அவர்கள் நபியாச்சே என்று கேள்வி வரும். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வந்தாலும் கூட அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் ஒருவராகத்தான் வாழ்வார்களே தவிர அவர்கள் முன்னால் வந்தது போன்று ஒரு நபியாக வரமாட்டார்கள் என்பதையும் நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் அவர்கள் நபி அல்ல, மாறாக உம்மத்தே முஹம்மதியாவில் ஒருவராகத்தான் வருவார்கள் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தரார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, அதற்கு உள்ள பிறகு உள்ள காலத்திலும் சரி, பல பொய்யர்கள் தங்களை நபியாக வாதிட்டார்கள் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் யமன் தேசத்தில் அஸ்வதுல் அனசி என்று சொல்லக்கூடிய ஒரு சைத்தான் என்ன செய்தான் என்று சொன்னால், நான் நபியாக வந்திருக்கிறேன் என்று சொல்லி மக்களிடத்தில் வாதிட்டு பலர்களையும் இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றி தன் கொள்கைக்கு ஈமான் கொள்ளக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார். அந்த நேரத்தில் தான் யமன் தேசத்தில் அபூ முஸ்லிமுல் ஹவுலானி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கவில்லை என்பதால் சஹாபி என்கிற அந்தஸ்திலிருந்து இறங்கி அவர்கள் தாபீன்கள் என்று வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் பெயர் அப்துல்லா இப்னு சௌப் என்று சொல்வார்கள். இந்த அப்துல்லா இப்னு சௌபை தான் அபூ முஸ்லிம் ஹவுலானி என்கிற பெயர் மாறியது. இவர்களை அஸ்வதுல் அனசி என்று சொல்லக்கூடிய நான் நபியாக வந்திருக்கிறேன் என்று வாதிட்டான் அல்லவா, அவன் தன்னை ஈமான் கொள்ள வேண்டும் என்று அழைத்த பொழுது இவர்கள் ஈமான் கொள்ள மறுத்து விட்டார்கள். சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்பது என் கொள்கை. எனவே அஸ்வதுல் அனசி என்று சொல்லக்கூடிய உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி பிடிவாதமாக இருந்தார்கள். இதனால் அஸ்வதுல் அனசி என்ன செய்தான் என்று சொன்னால், அபூ முஸ்லிம் ஹவுலானி என்பவர்களை நெருப்பிலிட்டு நெருப்பை மூட்டி அவர்களை வதைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை மூட்டினான். மூட்டியது மட்டுமல்ல, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போடுவதற்காக நம்ரு நெருப்பை மூட்டினானோ அதுபோன்று பெரிய லெவலில் பெரிய அளவில் இவர்களுக்கு நெருப்பை மூட்டி எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஞ்சனைக் என்கிற ஆயுதத்தில் வைத்து நெருப்புக்குள் தள்ளப்பட்டார்களோ அதுபோன்று அபுல் முஸ்லிம் ஹவுலானி என்கிற இந்த தோழரையும் அவன் முஞ்சனிக் என்கிற ஆயுதத்தில் வைத்து நெருப்பில் உள்ளே தூக்கி போட்டான். ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவர்கள் உள்ளே சென்றவர்கள் வெளியே வருகிற பொழுது எந்த விதமான பாதிப்பும் எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் எப்படி சென்றார்களோ அப்படியே திரும்பி வந்தார்கள். அந்த அபு முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அங்கே வாழ முடியாது என்கிற சூழலுக்கு வருகிற பொழுது மதினாவுக்கு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பார்க்கலாம் என்று சொல்லி வந்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் காலம் சென்று விட்டார்கள். இந்த உலகத்தை விட்டு நம் கண்ணை விட்டு மறைந்து விட்டார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மதீனாவுக்குள் வருகிறார்கள். இவர்கள் வருகிற பொழுது சையதுனா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பார்த்தால் ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கிறார்கள். இவர் இதற்கு முன்னால் பார்த்ததில்லை என்று சொல்லி விசாரிக்கிற பொழுது இவர்தான் யமன் தேசத்தில் அஸ்வதுல் அனசி என்று சொல்லக்கூடிய தன்னை நபி என்று வாதிடக்கூடிய அந்த மனிதனால் நெருப்பில் போடப்பட்டு அந்த நெருப்பு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தப்பித்து வந்தவர் என்பதை அவர்களுக்கு சொல்லப்பட்ட பிறகு அந்த அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போய் கேட்கிறார்கள், நீங்கள் யமன் வாசியா என்று கேட்டார்கள். ஆமாம், யமன் வாசி என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் அபூ முஸ்லிம் ஹவுலானி என்று சொல்லக்கூடிய நெருப்பிலிடப்பட்டார்களே அவர்களா நீங்கள் என்று கேட்கிறார்கள். ஆமாம் என்று சொன்ன பொழுது சையதுனா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹுடைய கையை முத்தம் கொடுத்து அவர்கள் நெற்றியில் முத்தம் கொடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கடும் இன்னலுக்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கப்பட்டு நெருப்பில் போடப்பட்ட பிறகும் அல்லாஹ் அந்த நெருப்பை கொஞ்சம் கூட எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தாமல் பாதுகாத்தானோ அதுபோல் இந்த உம்மத்தில் இப்படி ஒரு மனிதரா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டவர்கள் கண்ணியப்படுத்தினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால் ஈமான் என்பது எந்த அளவுக்கு அவசியத்திலும் அவசியம், அதனுடைய இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதை அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மூலியமாக நமக்கு செய்தி தெரிகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யாரிடத்தில் மூன்று இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை சுவைப்பார் என்று சொன்னார்கள்.
ஒன்று, ரதீனா பில்லாஹி ரப்பன், தன்னை படைத்த ரப்பு இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு, வபில் இஸ்லாம் தீனன், தன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்றும் யார் ஏற்றுக்கொண்டு அதிலே ஸ்திரப்படுத்தியிருக்கிறார்களோ அவர்கள் உண்மையில் ஈமானின் சுவையை சுவைத்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வும் ரசூலும் மிகைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஈமானின் சுவையை சுவைத்து விட்டார். இரண்டாவது, நாம் யாரை நேசித்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசிக்க வேண்டும், யாரை கோபித்தாலும் அல்லாஹ்வுக்காக கோபிக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நாம் யாரை நேசித்தாலும் கோபித்தாலும் அல்லாஹ்வுக்காக இருந்தது என்று சொன்னால் அவரும் ஈமான் சுவையை சுவைத்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, ஒரு மனிதரை நெருப்பில் இழுத்தால் போடுவேன் என்று சொல்லி தள்ளப்பட்டால் எப்படி நெருப்புக்குள் போக மாட்டேன் என்று மறுப்பானோ அதுபோன்று ஈமானை விட்டு வெளியேறுவதற்கு என்ன காரணங்கள் கிடைத்தாலும் அதை விட்டு வெளியே செல்லாமல் ஈமானிலே உறுதிப்பாடாக இருக்கிறானே, இந்த மனிதனும் ஈமான் சுவையை சுவைத்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, அப்படிப்பட்ட ஈமான் விலை கொடுக்காமல், சிரமப்படாமல், எந்த முயற்சியும் எடுக்காமல், நம் தந்தை முஸ்லீம், நாம் முஸ்லீமாக இருக்கிறோம். நம் பெற்றோர் மூமின், நாம் மூமினாக இருக்கிறோம். நாம் மூமின், நம்முடைய பிள்ளைகள் மூமினாக இருக்கிறார்கள் என்றால் இந்த ஈமான் என்பது நமக்கு சிரமம் இல்லாமல், எந்த செலவும் இல்லாமல் கிஃப்டாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஈமானோடு பிறந்த நாம் மரணிக்கிற பொழுது ஈமானோடு மரணிக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட காலங்களுக்குள் செல்வத்திற்காகவோ, பெண்ணிற்காகவோ, பொன்னிற்காகவோ, பதவிக்காகவோ ஈமானை இழந்துவிடக்கூடாது என்பதில் நாம் உறுதிப்பாடாக இருக்க வேண்டும். நாம் பெற்றெடுத்திருக்க பிள்ளைகள் கூட காதல் என்கிற பெயரிலோ அல்லது வேறு எந்த நோக்கத்திலோ ஈமானை இழக்கக்கூடிய துர்பாக்கிய வாழ்க்கையை விட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கிறோம் பல இடங்களில் சில ஆண்களும் சில பெண்களும் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு முஸ்லிமாக பிறந்து வாழுகிற காலத்தில் அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் கடைசியில் பார்த்தால் மாற்று மதத்தில் சார்ந்த பெண்ணை திருமணம் முடித்தோ அல்லது மாற்று மத சகோதரனை திருமணம் முடித்தோ இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சூழல் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நம்முடைய குடும்பங்களை தள்ளிவிடக் கூடாது என்பதற்கு நாம் இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி நிறைய சொல்லிக் கொடுக்க வேண்டும். மார்க்கம் என்றால் என்ன என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுக்கிற பொழுதுதான் அந்த இஸ்லாம் ஈமான் என்பது நம்ம உள்ளத்திலும் செயல்பாடிலும் அது நிலைத்திருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஈமானை கிஃப்டாக கொடுத்த ரப்புல் ஆலமீன் மரணிக்கிற பொழுதும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஈமானோடு மரணித்து நாளை மறுமையிலே நம்மை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆனந்தம் அடையக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தரப்படுத்தி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.